வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு இடுக்கண் வருங்கால் நகுக. வினைப்பதிவே ஒரு தேகம் கண்டாய் என்கிறார் பட்டினத்தார். வினைப்பதிவு காரணமாக எல்லோருக்கும் நல்ல பதிவும் உண்டு, தீய பதிவும் உண்டு. நம்மிடம் நல்ல பதிவு இருந்ததால் தான் நல்ல குரு கிடைத்திருக்காங்க. தீய பதிவு காரணமாக துன்பம் வருகிறது. எதிர்பாராது அடையும் ஏமாற்றங்களே கவலையாகவும் துன்பமாகவும் அமைந்து விடுகின்றன. பொதுவாக துன்பம் உடல் சார்ந்ததாகவும் மனம் சார்ந்ததாகவும் இருக்கும். உடலிலே நோயாகவும் மனதிலே சிக்கலாகவும் வருகிறது. மகான் ஒரு கவியில் வந்த துன்பம் ஏற்று சகித்து அவற்றை போக்க வழிகண்டு முறையோடு ஆற்றி இன்பம் காத்து எந்த துன்பம் வரினும் எதிர்நோக்கி நிற்பாயேல் இன்பமே மிகுதிபடும், துன்பங்கள் தோல்வியுறும் என்பார்கள். துன்பத்திற்கு காரணம் என்ன, எப்படி போக்குவது என்பதை சிந்திக்கும் போது, அறிய நினைக்கும் போதுதான் ஆன்மீக வாழ்க்கையை மேற்கொள்கிறோம். அர்ச்சனை இல்லாத கடவுளும் இல்லை, பிரச்சனை இல்லாத மனிதனும் இல்லை. வாழ்க்கையில் பிரச்சனை வரும், பிரச்சனையே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. சுவாமி விவேகானந்தருக்கு குரங்கை பார்த்தால் பயமாம். குரங்கு அவரை பார்த்தால் விரட்டி கொண்டே வருமாம். அவர் தாயாரிடம் போய் நடந்ததை சொல்கிறார். அவருடைய தாயார், குரங்கு உன்னை துரத்தினால் நீ பயப்படாதே, குரங்கு விரட்டும் போது நீ திரும்பி நில், எதிர்த்து நில், நீ பயந்து ஓடும்போதுதான் அது உன்னை விரட்டும், திரும்பி பார்த்தால் அது பயந்து ஓடிவிடும் என்று சொன்னார்களாம். அதே மாதிரி பிரச்சனையை பார்த்து ஓடினால் நம்மை துரத்தும், அதை திரும்பி பார்த்தால் அந்த பிரச்சனை நீங்கிவிடும். கண்ணதாசன் ஒரு பாடலில், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் என்கிறார். துன்பத்தை கண்டு துவளக்கூடாது. துணிவு, பணிவு, கனிவு வேண்டும். என்னுள் இறைவன் இருக்கிறான் என்பதை உணரும்போது துணிவு வரும். என்னுள் இறைவன் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் நடத்துகிறான் என்பதை உணர்ந்தால் பணிவு வரும். எல்லாமாக இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்தால் கனிவு வரும். துன்பம் குறைந்திட இன்பம் நிலைத்திடும், இன்பம் பெருக்கிட துன்பம் விளைந்திடும் என்பார்கள் மகான். பொதுவாக மனிதனிடம் நான் என்ற ஆணவம், அவனா என்ற பொறாமை, எனக்கு என்ற பேராசை என்ற மூன்றும் துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த துன்பத்தை போக்கதான் மகான் மனவளக்கலை பயிற்சி கொடுத்திருக்காங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்கிறார் அகத்தியர்.
அகத்தவம் செய்து மனதை வளப்படுத்த வேண்டும். எல்லாவற்றையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். துன்பத்திற்குரிய செயல்களை தவிர்த்து இன்பத்திற்குரிய செயல்களை செய்வது என சங்கல்பம் செய்து கொண்டு செயலாற்றினால் துன்பமின்றி வாழலாம். புத்தரிடம் ஒருவர், எனக்கு துன்பம் வந்து கொண்டே இருக்கிறது, நான் என்ன செய்வது என்று கேட்டாராம். அதற்கு புத்தர், இதுவும் கடந்து போகும் என்றாராம். அப்படி நாமும் என்ன துன்பம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்பதையும் இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதையும் உணர்ந்து வாழ வேண்டும். திருவள்ளுவர், இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல் என்கிறார். துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் சிரிக்க வேண்டும். துன்பம் வரும்போது புன்முறுவலோடு ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொண்டால் மன மகிழ்ச்சியோடு வாழலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.